உங்கள் பனையேறி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அளவு இடிக்கிருந்தோம். முதல் நாள் இடுக்கி, ரெண்டாவது நாள் இடுக்கி, மூணாவது நாள் புனைச்சி, நாலாவது நாள் சீவி போட்டு, அஞ்சாவது நாள் களையும் கட்டி, ஆறாவது நாள் ஒரு நாள் சும்மா ஏறியிருக்கேன். இன்றைக்கி ஏழாவது நாள் ஒரு நாளும் சும்மா ஏறியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு பதினி எவ்வளோ இருக்குதுன்னு மேலே போய் பார்க்க போகிறோம். நம்ம கமாண்டில் ஒருத்தர்லாம் அண்ணே அளவு பனையில் பதினி எவ்வளோன்னு கேட்டிருந்தாப்புல. இப்போ இந்த பனையில் எவ்வளோ பதினி இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக காட்ட போகிறோம். ஆனால் நான் 2 நாளாக சீவி இருக்கேன், அந்த அளவுக்கு விளப்பமாக தெரியல. இன்றைக்கி போய் மேலே எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த பனையில் இன்னைக்கு தான் அரவப்பட்டேரி பொட்டேரியோட ஏறுறாரு. எவ்வளோ பயணி கொண்டு வர்றாருன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மேலே வந்தாச்சு. நம்ம களையத்துக்குள்ள பதினி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்ம 2 நாளாக சீவி போட்டேன். பாலை பாதி முகமாகவும் பாதி இதாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தா இன்னைக்கு களையத்துக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக கஷ்டப்பட்டு எடுக்கணும் பாலைங்க. இந்த பாருங்கள், பாலை முகத்தை பாருங்கள், எப்படி பாதி முகமாக இருந்து இப்படி இருக்குது. நானும் 2-3 நாளாக சீவி பார்த்துட்டேன். சரி, இன்றைக்கி உங்களுக்கு எப்படியும் பதினி கிடக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக நானும் மேலே ஏறி வந்தேன். சீவன பாலை மாதிரியா கிடக்குது. 3 பாலை மூஞ்சியும் பார்த்தீங்களா இடுக்கி. இதோட காரணம் என்னென்னா, நம்ம முதல் நாள் இடுக்கி, ரெண்டாவது நாள் இடுக்கி, மூணாவது நாள் இடுக்க வரும்போது மழை வந்துருச்சு பார்த்துங்க. அந்த மழையினால இந்த பாலம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இங்கே இப்போ சீவுனதும் பாருங்களேன், நம்ம உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோமா, உடஞ்சதெல்லாம் தாண்டி சீவிட்டேன். இந்த பாலையை சீவுனதுக்கப்புறம் இதில் மூஞ்சில் பாருங்களேன், இந்த இதில் சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இது காரணம் அவ்வளோதான், அந்த மழை வந்ததுனால. ஆனால் நல்லா கல் கிளம்புதுங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த இதெல்லாம் ஒரு சொட்டு கிளம்பி வேகமாக வந்துடுது. இதெல்லாம் நல்லா ஈரம் இருக்குது. இந்த என் கையில் உங்களுக்கு தெரியுதா? இதெல்லாம் நல்லா வேகமாக கிளம்பி வந்துடுது கல்லுலாம். ஆனால் பதினி தான் போட மாட்டேங்குது. 2 சொட்டு ஒரு சொட்டு போடுது, அதுக்கு மேலே போட மாட்டேங்குது. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பாலை முகத்தை இது என்ன, இதெல்லாம் போடவே போடாது. எங்கள் அப்பா அன்னைக்கு சீவி பார்த்துட்டு இதெல்லாம் போடாது, அவுத்துரு அப்படிங்காங்க. நம்ம இப்போ ஒரு வாரமாக இங்கே பாருங்கள், காற்று பனையை சீவ விட மாட்டேங்குது. பனங்காடு ஃபுல்லாக சரியான காற்று. இவ்வளோ கஷ்டத்துலையும் நம்ம இதை இடுக்கி கஷ்டப்பட்டு ஏறுறோம், பதினி போட மாட்டேங்குது. இதை வந்துட்டு நம்ம வச்சு என்ன பண்ண, எடுத்து கீழே போட்டுருவோம். ஆடு மாடாவது சாப்பிட்டு கொஞ்சம் வகுத்த நிறைக்கட்டு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. 3-4 நாளாக எல்லாம் சீவி ரொம்ப கஷ்டத்தில். சரி, பார்த்துக்கிடுவோம். இன்னைக்கு இது இப்படி ஆயிடுச்சு. ஆனால் இது எப்படின்னா, ஏன்னா பனையேறிய கூட கஷ்டம் இது இப்படி தான். எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்போம், ஆனால் அது போடாமலும் போயிடும். அந்த மாதிரி போடுறதும் இருக்குது. இப்போ வந்துட்டு 30 பனை இந்த மாதிரி இருக்கிறோம்னா அதில் ஒரு 20 பனை நல்லா போடுங்க, ஒரு 10 பனை இது மாதிரி கீழே போயிருங்க. அந்த மாதிரி கீழே போட்டுருவோம்.
இதுக்கு வந்துட்டு டெய்லி சும்மா சும்மா இதில் ஏறணும் நமக்கு என்ன இதா, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மூணு நேரம் மூணு நேரம் ஏறி ஏறி வேஸ்ட்டுங்க. 3 நாளாக இடுக்கி, ஒரு நாள் ஃபுல்லாக சீவி போட்டு, ரெண்டாவது நாள் களையும் கட்டி சீவி, மூணாவது நாள் வெள்ளை சீவி, நாலாவது நாள் ஏறி களையத்தை அவுக்குற அளவுக்கு போயிடுச்சுங்க. நம்ம கமெண்டில் ஒருத்தர் அளவு பனையில் பதினி எவ்வளோ இருக்குன்னு காட்டுங்கண்ணே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு அளவு உங்களுக்காண்டி ஏறுறேன். நம்ம முதல்ல எடுத்த ஸ்டெப்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் எல்லா ஸ்டெப்பும் அப்படி போகாதுல்ல. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக அளவு பனை இடுக்கி அதில் பதினி எவ்வளோ இருக்குன்ட்டு ஒரே வீடியோவில் தெளிவாக காட்டிடுறேன். இந்த பனைக்கு நம்ம பாய் சொல்லிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த களையத்தை நம்ம கீழே கொண்டு போயிடுவோம், வேறு பனையிலையும் கெட்டாகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே போகலாம். தலைநாறு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இன்னைக்கு அளவு பனை இது வந்துட்டு நம்ம மொத மொத எடுக்கிற பனை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு அளவு கண்டிப்பாக எடுக்கிறோம். அளவு எடுக்கிற முறை மெத்தேடு எல்லாமே இதே ஒன்று தான். நம்ம எடுக்கும்போது என்ன ஒன்றுனா மழை வந்துருச்சு பார்த்துக்கங்க. மழை வந்த உடனே இந்த விரல் வந்துட்டு ரொம்ப வளப்பு ஏறி நம்ம இடுக்கு காணாத அளவுக்கு போய் ரொம்ப திமிரு ஏறிக்கிட்டு, நம்ம முத நாள் எப்படி இடுக்கிருந்தோம், இந்த விரல் எப்படி வளைஞ்சிச்சு, இன்னைக்கு வளைய மாட்டேங்குதுங்க. முத நாள் ஒரு பாலை ஒடிச்சு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தும்பு ஏறிடுச்சு. மேபி இதான் இதுக்கு காரணம். இது வந்து வளர்ந்ததுனால பதினி ஒரு ஓடி வர்றதுக்கு அந்த ஊத்துக்கன்று அடைச்சிரும். அதனால இது வந்துட்டு நமக்கு வேலை செய்யல. இதே மாதிரி அதில் வந்துட்டு ஒரு விரல் தான் போயிருச்சு பார்த்துங்க, இதில் மொத்த விரல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.